ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நான் உங்களை Sky is the limit 7630 என்னுடைய சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வந்து தவச தளிகையில் ஒரு ரெண்டு ஐட்டம் பார்க்கலாம். நான் வந்து இப்போ முதல்ல வந்து உங்களுக்கு குழம்பு எப்படி பண்ணுறது, சுண்டைக்காய் குழம்பு அப்படின்னு இப்போ டெமான்ஸ்ட்ரேட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் அடுத்தது நான் வாழைக்காய் எப்படி சுட்டு பிசியறது அப்படின்னு டெமான்ஸ்ட்ரேட் பண்ண போகிறேன். நம்ம வந்து அமாவாசைன்னா பித்தளை பாத்திரம், வெண்கல பாத்திரம், அதுக்கப்புறம் இரும்பு வாங்கி யூஸ் பண்ணலாம், ஈயம் யூஸ் பண்ணலாம். இந்த பாத்திரங்கள்ல தான் அமாவாசை தவசம் எல்லாத்துக்குமே நம்ம தளிகை பண்ணணும். ஓகேவா? திட்டமாக கொஞ்சம் எடுத்துக்குவோம் எண்ணெய். அடுப்பு ஆன் பண்ணிட்டு இதில் நம்ம கொஞ்சம் மிளகு, சாதத்துக்கு யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் தான் இதில் யூஸ் பண்ணணும், நம்ம வேற யூஸ் பண்ண முடியாது. அதனால மோஸ்ட்லி வந்து சிரார்த்தத்துக்கு யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் மிளகு, மிளகா, பயத்தம்பருப்பு. பயத்தம்பருப்புன்றது பாசிப்பருப்பு. அதுக்கப்புறம் பெருங்காயம் கிடையாது இதில், தேங்காய், உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு யூஸ் பண்ணுவோம் நம்ம. கடலை பருப்பு யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நான் வந்து இது உளுத்தம்பருப்பு எடுத்துட்டு இருக்கேன். ஒரு 5-6 மிளகா எடுத்துட்டு இருக்கேன். இதெல்லாம் ஸ்டாண்டர்டாக நம்ம வறுத்து வச்சுட்டு கூட அப்புறம் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. இது தவசத்துக்கு தான் இந்த தளிகை யூஸ் பண்ணணும், அமாவாசைக்கு தான் இந்த தளிகை யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இரும்பு கரண்டி, பித்தளை கரண்டி, வங்கல கரண்டி மூணையும் யூஸ் பண்ணலாம். இது என்னன்னா நம்ம பொடிச்சு எடுத்துடலாம். உளுத்தம்பருப்பு எப்பவுமே நல்லா வரப்படணும். இல்லைன்னா பச்சையா சாப்பிட்டோம்னா உளுத்தம்பருப்பு காதுல இருக்க ஜவ்வு போயிடும்னு அவ்வளோ பிசுக்கு இருக்கு உளுத்தம்பருப்புல. உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனா நல்லா வறுத்து தான் சாப்பிடணும். இந்த மாதிரி மிளகா, மிளகு, உளுத்தம்பருப்பு இது மூணையும் நல்லா வறுத்து எடுத்துட்டு தேங்காயை போட்டு அரைச்சி ஒரு மிக்சர் பண்ணி வச்சுட்டோம்னா அதுதான் மாயப்பொடி மந்திரப்பொடின்னு பாருங்க சில சமயம். அந்த மாதிரி அந்த மூணுத்தையும் சேர்த்து தான் மொத்த தவச தளிகையும் பண்ணுவோம் நம்ம. அதாகப்பட்டது அமாவாசை தளிகை. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இதுக்கெல்லாம் வந்து மோர் குழம்பு பண்ணி பண்ணணும். சுண்டைக்காய் தான் வறுத்து கொட்டணும் அதுலையும், ஆனால் மோர் குழம்பு பண்ணி பண்ணணும். இந்த அமாவாசை ரெகுலர் அமாவாசை, அதனால புளிக்குழம்பு பண்றோம். இது நல்லா ஆறட்டும். வானாயில பின்னியம் துளி எண்ணெய் எடுத்துட்டு கடுகு போட்டுப்போம். குழம்பு அரை நாழியில இன்னொரு அடுப்புல நான் வாழைக்காய
காய்ச்ச போகிறேன்.
சுட்டு பிசியறதுன்னு சொல்லுவாங்க. கூட 2 சுண்டைக்காய் போட்டுறேன், தளிகாகட்டும் வரப்படட்டும். இதுல ஒரு நெல்லிக்காய் நான் புளி ஊற வச்சுட்டு அதை நல்லா புளி ஜலத்தை புழிஞ்சு குத்திடணும். இதுல வாழைக்காயை அப்பப்போ திருப்பிக்கணும். நல்லா இந்த சுண்டைக்காய் வரப்பட்ட உடனே புளியை கரைச்சி குத்திடணும்.
ஸோ இந்த மிளகு, தேங்காய், மிளகா மூணுத்தையும் அரைச்சி எடுத்துன்னு வந்து நான் வச்சுட்டேன். எங்கள் அம்மா வீட்டில் அம்மியில் இருக்குது, அங்கே போய் அரைச்சின்னு வந்தேன். இதில் வந்து திட்டமாக வந்து ஜலம் குத்தியும் அரைக்கலாம், ரெடிமேடாக பொடியாகவும் அரைச்சி வச்சுக்கலாம். பொடியாக இருந்தால் 2-3 நாள் வச்சுக்கலாம். ஜலம் குத்தி அரைச்சா இன்றைக்கே செலவு வச்சுடணும். ஓகேவா? ஸோ இந்த விழுதை எடுத்து கொஞ்சம் குழம்புல போடுறேன். திட்டமான உப்பு, இந்த குழம்புக்கு உண்டான உப்பு போட்டு, உங்கள் இடத்துல நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதே அளவு உப்பு. ஒரு பொட்டலம் உரைக்கும், ஒரு பொட்டலம் உரைக்காது. ஒரு ஆற்றுல நிறைய உப்பு சாப்பிடுவா, ஒரு ஆற்றுல கம்மியாக உப்பு சாப்பிடுவா. நம்ம நம்பாத்துக்கு திட்டமாக உப்பு போட்டுக்கணும். ஹிந்தியில் சொல்லுவா ஸ்வாத் அனுசார் அப்படின்னு. ஸ்வாத் அனுசார் அப்படின்னா நம்மளுக்கு எப்படி டேஸ்ட் பிடிக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு, அதுக்கேற்ற மாதிரி காரம். நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் இதை தைரியமாக விட்டுறலாம். தளிகாகட்டும். இப்போ வாழைக்காய் ரெடியாக எடுத்து இந்த வாழைக்காய் நல்லா எங்கள் அம்மா தளி தெளித்து வைப்பா. நான் வந்து அப்படியே குழாய்க்கு நேர அலம்பிட்டேன், அது அப்படியே வச்சுட்டேன். குழம்பு கொதி வந்துடுத்து. இது இப்படியே இரும்பு பாத்திரத்தோட வச்சிடக்கூடாது. இதை பித்தளை பாத்திரத்தில், ஈயம் பூசினா பித்தளை பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கணும். நான் என்றைக்குமே வீடியோவுக்குன்னு பாடுபட மாட்டேன். ஆற்றுல பண்ணுற தளிகை தான் நான் உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ குழம்பு ரெடி ஆகிடுத்து. இப்போ நான் பண்ண போகிறது சாத்துமது. சாத்துமதுக்கு வந்து புளிஜலம் இருக்கு இல்லையா? ஈய பாத்திரத்தை எப்பவுமே ஜலம் இல்லாமல் அடுப்பில் வைக்கவே கூடாது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஈய பாத்திரத்தை தளிகை பண்ணிச்சா ஜலம் ஊற்றி தான் வைக்கணும் அது அடுப்பில். இதுலேயும் இந்த மிளகு, மிளகா, தேங்காய் இது மூணுத்தையும் நான் மிக்ஸ் பண்ணி இதுலேயும் அதே தான் விழுது போட்டிருக்கேன். சாத்துனதில் வந்து திட்டமாக கொஞ்சம் சீரம் பொடி பண்ணி போட்டுக்கணும். இந்த பாருங்க, இவ்வளோ போட்டுண்டா போகிறோம், கொஞ்சமாக தானே இருக்குது சாத்துனது. அதனால் அதை போட்டு நல்லா பொடி பண்ணி போட்டுக்கலாம். சுட சுட சாத்துனது இருக்குச்சே போட்டோன்னு வச்சுக்கோங்க. கடைசியில் போட்டால் கூட ஒன்றும் பரவாயில்ல. சீரத்தை பச்சையாக கூட சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகேவா? ஆமாம். இதை போட்டு அடுப்பில் வச்சுட்டு திட்டமான அளவு உப்பு போட்டுற வேண்டியது தான். நான் இப்போ அங்கே வச்சுருக்க அந்த சாத்துமதுக்கு இந்த இவ்வளோ உப்பு போடுறேன். ஓகேவா? ஒரு அரை டீஸ்பூன் வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு உப்பு. எல்லாம் கண் கணிசமாக தான் போடுறது நான் வழக்கம். இந்த வாழைக்காயை உரிச்சுட்டுலாம் நம்ம. இந்த வாழைக்காயை நம்ம சாத்துமது சின்ன தீயில கொதிச்சுட்டு இருக்கு. அதுக்கும் மஞ்சப்பொடி கிடையாது. அது ஒரு கொதி வந்த உடனே தளிகை எடுத்துன்னு அர்த்தம். அதை நம்ம பெருமாள் கம்சே பண்ணலாம். கடுகு எடுத்துன்னு இருக்கேன். கருவேப்பிலை எடுத்துக்கலாம். தவச தளிகள், அமாவாசை தளிகள்லாம், அதனால கருவேப்பிலை வறுத்துக்கிறேன் கூட. கடுகு நல்லா வெடிச்சா விட்டு தான் நம்ம மேற்கொண்டு எந்த சாமானியம் போடணும். இன்னைக்கு வந்து நான் வெறும் குழம்பு சாத்தம் ரெண்டும் தான் பண்ணுறதுனால எனக்கு வந்து இப்போ இதோ இந்த கல் இருக்கு இல்லையா, இதில் வந்து இந்த வாழைக்காயை உடச்சி போட்டுண்டு ஸோ இப்போ இது வந்து குழம்புக்கு கருவேப்பிலை போடலை இல்லையா, அதனால கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து குழம்புல போட்டுட்டு மிச்ச கருவேப்பிலையை சாத்துந்தில் போட்டுட்டு அதுக்கும் திருக்குமாறணும் இல்லையா, அதையும் திருக்குமாறிப்பேன். இப்போ மிச்சத்தில் இந்த விழுது இருக்கு இல்லையா, இதை போட்டுறேன் நான். பொதுவாக நம்ம பொடி போடுவோம், இதுக்கு வந்து வாழைக்காய் பொடின்னு சொல்லுவோம். இதை நாங்கள் சுட்டு பிசிறதுனால இதில் நான் போட்டுட்டேன். இது தளிகாகட்டும். கடுகு, கருவேப்பிலை, அவ்வளோதான். மிளகா, மிளகு, உளுத்தம்பருப்பு, தேங்காய், இதுதான் நான் அரைச்சிட்டு இருக்கேன். அதை தளிகாகட்டும். இதை வந்து இப்படி வச்சு நல்லா இப்படி இடிச்சுக்க போகிறேன். உங்கள் கண்ணெதிர காமிச்சிட்டேன். இங்கே இப்போ பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி இன்னொரு வாழைக்காய் பாதி இருக்கு இல்லையா, அதையும் இடிச்சு விட்றேன். கரம்பது இதுலேயே நேரமும் போடலாம். நம்ம உப்பை இதில் போட்டும் போடலாம், நசுக்கியும் போடலாம். தளிகாயிடும். இது ஏற்கனவே நல்லா நம்ம சுட்டு பிசைஞ்சிருக்கிறதுனால இது சும்மா மிக்ஸ் ஆனால் போதும். வாழைக்காய் சுட்டு பிசியறது. அதை நல்லா வதக்கிண்டு வாழைக்காய் நல்லா பொடி பண்ணி அதில் போட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தளிகை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இதை பொடியாகவும் பண்ணி வாழைக்காய் பிசைஞ்சு பொடி பண்ணி போட்டுக்கலாம் கரம்புதா. இப்போ நான் அரைச்ச மாதிரி அரைச்சி பண்ணிட்டாலும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், 3 ஐட்டம் பண்ணியாச்சு. சாதம் என் பொண்ணு பண்ணிட்டு இருக்கான்.
இது எங்கள் அம்மா ஆத்துல என் பொண்ணு பண்ண வாழைக்காய் கரமது. இலக்கு பைத்தம்பருப்பு அதாகப்பட்டது பாசிப்பருப்பு, பிரசாதம் அதாகப்பட்டது சாதம்.